திமுக வந்து நோன் ஃபார் this. எப்போதுமே திமுக ஆட்சி வந்துச்சுன்னா சட்டத்துக்கு புறம்பான செய்கைகள் ஏராளமா நடக்கும். மணல் கொள்ளை, போதை மருந்து கடத்தல் ரெண்டுமே வந்து திமுக ஆட்சியில் நடந்துச்சு. ஜாஃபர் சாதிக் அவர் மூலமாக கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் போதை மருந்து கடத்தல், அது பிடிபட்டு அவர் சிறைச்சாலையில் இருக்கார். அந்த உதயநிதி அவர்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதியுடைய படத்துக்கு முதலீடு செய்திருக்கிறார் என்றெல்லாம் விசாரணையில தெரிய வந்ததாக பத்திரிகைகள் வெளியே வந்துச்சு. மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எவ்வளவு வலிமையாக எவ்வளவு தெம்பாக ஊழலுக்கு எதிராக இருந்தால் அதை கண்டுபிடிச்சது மேல் நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட நபரையும் அதோடு அசோசியேட்டையும் வந்து கைது செய்து எல்லாம் பண்ணியிருக்கோம். மனித குலத்துக்கு எதிரான ஒரு குற்றம் அது. போதை மருந்துல அடிமையாவர்கள் அந்த குடும்பம் சின்ன பின்னமாய் போகும். வெளிநாடுகளிலே வந்து தயாராகி இங்கே விற்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய மாபெரும் குற்றத்தை சர்வசாதாரணமாக மோடி அவர்கள் விடமாட்டார். மெட்ராஸ்ல வரும்போது கூட பேசியிருக்கார். ஒரு அரசாங்க அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, அங்க மனித குலத்துக்கு எதிராக போச்சு அந்த போதை மருந்து கடத்தல், சர்வதேச குற்றமாக போச்சு. இவர் ஏற்கனவே வந்து ஒரு அழுகிய நாக்கு, அசிங்கமான நாக்கு, நாரிப்போன நாக்கு, நாற்றம் எடுத்த நாக்கு அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஜி, பாஜகவினர் மீது தமிழகத்துல ஒரே ஒரு அதிருப்தி இருக்குன்னா அது என்னன்னா, பாஜகவினர் ஆட்சிக்கு வந்தும் இந்த கொள்ளை கும்பலை, அதாவது ஊழல் செய்தவர்கள் மீது எந்த விதமான பெரிய நடவடிக்கைகளும் இல்லை அப்படின்ற ஒரு அதிருப்தி வந்து பாஜக மேல இருக்கு. அதை நிறைவு செய்யும் வண்ணமாக தேர்தலுக்கு முன்பு மோடி அவர்கள் பேசியிருந்தார், ஊழல் செய்தவர்கள் சிறையில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஆட்சி அமைந்த பிறகு 7 நாட்கள் ஆகிவிட்டது. ஏதாவது நடவடிக்கைகள் அது குறித்து எடுக்கப்பட்டுள்ளதா ஜி?
அதாவது பாஜக மீது ஏராளமான நம்பிக்கை, எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருக்கிறது. காரணம், சுத்தமான கட்சி, ஊழல் இல்லாத கட்சி, ஊழலுக்கு எதிரான கட்சி, ஊழலை ஏற்றுக்கொள்ளாத கட்சி, ஊழலை வந்து டாலரேட் பண்ணாத கட்சி என்பதால. ஆனா விஜயனுடைய இந்த கேள்வி வந்து ஒரு ஒரு ஒருதலை பட்சமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னால நடந்த ஒரு சம்பவங்கள், அந்த சம்பவங்கள் தான் தமிழ்நாட்டுல வந்து மணல் கொள்ளை, போதை மருந்து கடத்தல் ரெண்டுமே வந்து திமுக ஆட்சியில் நடந்துச்சு. திமுக வந்து நோன் ஃபார் this. எப்போதுமே திமுக ஆட்சி வந்துச்சுன்னா சட்டத்துக்கு புறம்பான செய்கைகள் ஏராளமா நடக்கும். அதுல வரக்கூடிய வருமானத்தை அவர்கள் பங்கு போட்டு கொள்வார்கள். அது வாடிக்கை, அவங்க ரத்தத்துல ஊர்னது, அதுதான் அவங்க ஹேபிட். அந்த வகையில் அவங்க வந்து பெரிய ஜாஃபர் சாதிக்குங்கிற அவருடைய கட்சியினுடைய மாவட்ட இணை பொறுப்பாளர் NRI அவர் மூலமாக கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் போதை மருந்து கடத்தல், அது பிடிபட்டு அவர் சிறைச்சாலையில் இருக்கார். அதோடு சம்பந்தப்பட்டவங்களாம் நிறைய நம்ம பேப்பர்ல நிறைய பார்த்தோம். அந்த பணத்தை முழுவதும் அவர் வந்து திரைப்படத்துக்கும் அரசியலுக்கும் பயன்படுத்தினார்னு அன்னைக்கே விசாரணையில தெரிய வந்துச்சு. திரைப்படத்துல கூட அவங்க குடும்ப உறுப்பினர் அந்த உதயநிதி அவர்களுடைய மனைவி கிருத்திகா உதயநிதியுடைய படத்துக்கு முதலீடு செய்திருக்கிறார் என்றெல்லாம் விசாரணையில தெரிய வந்ததாக பத்திரிகைகள் வெளியே வந்துச்சு. அதனால கட்சியினுடைய உறுப்பினர், அது கூட துரைமுருகன் அவர்கள் கட்சியிலிருந்து அவர் நீக்கினார், சஸ்பெண்டட் ஆர் டிஸ்மிஸ்டு. ஆக ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு அதிகாரப்பூர்வ உறுப்பினராக இருந்து ஒரு மாபெரும் ஊழலில் ஈடுபட்டு அந்த ஊழலை வந்து மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எவ்வளவு வலிமையாக எவ்வளவு தெம்பாக ஊழலுக்கு எதிராக இருந்தால் அதை கண்டுபிடிச்சது மேல் நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட நபரையும் அதோடு அசோசியேட்டையும் வந்து கைது செய்து எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கு இடையில எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்த காரணத்தினால அதனுடைய இடி அதனுடைய பங்கை வந்து உடனடியாக செய்ய முடியல. அதனால இடையில வந்து ஒரு கேப் விழுந்துருச்சு. இப்பொழுது மீண்டும் அதை எடுக்க போகிறோம். அதை எடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் கைது விசாரிக்கப்படுவார்கள், கைது செய்யப்படுவார்கள். இதுல அதாவது இதை நாங்க வந்து அவ்வளவு ஈஸியா விட மாட்டோம். போதை மருந்து கடத்தல், அதுல வந்து பணம் சம்பாதிக்கிறார்கள், ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு மேம்போக்கான தினத்தந்தி செய்தியாக இதை கொண்டு போய் விட மாட்டோம் நாங்க. மனித குலத்துக்கு எதிரான ஒரு குற்றம் அது. போதை மருந்துல அடிமையாவர்கள் அந்த குடும்பம் சின்ன பின்னமாய் போகும். அதே மாதிரி போதை மருந்து வெளிநாடுகளிலே வந்து தயாராகி இங்கே விற்கப்படுகிறது. இந்த போதை மருந்து கூட நெதர்லாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்டதாக விசாரணையில தெரிய வந்திருக்கு. எனவே ஒரு சர்வதேச குற்றம் இது. சர்வசாதாரணமாக இதை எடுத்துக்கொண்டு விட முடியாது. சர்வதேச குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம். அந்த குற்றத்தை வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய நபர் செய்திருக்கிறாரு. அந்த ஆளுங்கட்சியை வந்து சர்வசாதாரணமாக மத்திய அரசு விட்டுட்டு போயிடாது. அதுல ஆளும் குடும்பத்தினருக்கு நெருக்கமானவர்கள், ஆளும் குடும்பத்து உறுப்பினர்களே திரைப்படத்துக்கு பயன்படுத்தினதாக விசாரணையில தெரிய வந்திருக்கு. இவ்வளவு பெரிய மாபெரும் குற்றத்தை சர்வசாதாரணமாக மோடி அவர்கள் விடமாட்டார். மெட்ராஸ்ல வரும்போது கூட பேசியிருக்காரு. அதே மாதிரி மணல் கடத்தல், மணல் கடத்தல் அந்த ஜிஎஸ்டி பில்லை போட்டு வரிசையா ஒரே பில்லே திருப்பி திருப்பி கொண்டு போது இடையில பிடிச்சதை வந்து அந்த குடோன்களை போய் விஜயம் செஞ்சு பார்த்ததுல எவ்வளவு ஒரு சயின்டிபிக்கா மத்திய அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு பாருங்க. சேட்டலைட் மீடியா மூலமாக, சேட்டலைட் மூலமாக எத்தனை இடங்களில் இவர்கள் தோண்டி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 209 இடங்கள்ல இது தோண்டப்பட்டிருக்கிறது. ஒரு 750 கோடி ரூபா தான் அதிகாரப்பூர்வமாக ஜிஎஸ்டி எவேஷன் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபா. இந்த போதை மருந்து கூட 2000 கோடி ரூபா. இதெல்லாம் அபிஷியல். இதே மாதிரி 10 பங்கு நம்ம அதிகமாக உண்மையிலேயே இருக்கக்கூடும். 60,000 70,000 கோடி ரூபாய்க்கான குற்றம் இது. அப்ப ஒரு 4000 கோடி ரூபாய்ங்கிறது ஜிஎஸ்டி எவேஷன், பைனான்சியல் எவேஷன்ங்கிறது ஒரு மத்திய கான்ஸ்டிடியூஷனல் கிரைம். அது ஒரு அரசாங்க அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, அங்க மனித குலத்துக்கு எதிராக போச்சு அந்த போதை மருந்து கடத்தல், சர்வதேச குற்றமாக போச்சு. இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான விஷயம். மாநில அரசே, மாநில அரசாங்கமே மத்திய அரசாங்கத்துக்கு தர வேண்டிய பணத்தை தராமல் ஏமாற்றுவது என்பது கான்ஸ்டிடியூஷனல் கிரைம் அது. அது வந்து கிட்டத்தட்ட டிஸ்மிசல் அளவுக்கு அதுக்கு ரைட்டு அண்ட் பவர்ஸ் இருக்கிறது, ஒரு மாநில அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்யக்கூடிய அளவுக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தேர்தலினுடைய காரணமாக இடையில நின்றுச்சு, சட்டபூர்வமாக சயின்டிபிக்காக அதை கண்டுபிடித்து இவ்வளவு குற்றம் என்பதை கண்டுபிடிச்சு அதுக்கான வழக்கு எஃப்ஐஆர் எல்லாம் போட்டு ஒரு 5 கலெக்டரை சம்மன் பண்ணணும். மாநில அரசாங்கம் உடனே ஹைகோர்ட்டுக்கு போய் முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து மத்திய அரசு மறுபடியும் கோர்ட்டுக்கு போய் விசாரணைக்குன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து இவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், விசாரணைக்கு வர வேண்டும், சம்மன்ல வந்து மதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இப்ப சுப்ரீம் கோர்ட்டினுடைய இந்த தீர்ப்புக்கு பின்னாலே இப்போது அவங்கள கூப்பிட போறோம், அவங்க வரப்போகிறார்கள். மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அரசினுடைய ஊழல் இப்போது வெளிப்பட போகிறது. எனவே இந்த கிரைமை சும்மா விட்டுற மாட்டோம். ஏனால் இது மனித குலத்துக்கு எதிரான குற்றம், அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான குற்றம், தேசத்துக்கு எதிரான குற்றம், சர்வதேச பயங்கரவாதிகள் ஒன்று சேர்ந்து கடத்திய ட்ரக் மாஃபியா, ஆளுங்கட்சியை இதற்கு அந்த வகையில உறுப்பினர் துணை போகிறார், இந்த வகையில சினிமா படம் எடுத்திருக்கிறார். எனவே விஜய், இது விவேகமாக, வேகமாக, வீரமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு வழக்கு விரைவாக மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்துடும். நீங்க பார்க்கலாம் எத்தனை அமைச்சர்கள் உள்ள போக போறாங்க, எத்தனை எம்எல்ஏக்கள் உள்ள போறாங்க, எத்தனை ஆளுங்கட்சியினுடைய நபர் உள்ள போக போறாங்களே பார்க்க போறீங்க. மத்திய அரசாங்கம் தேர்தலுக்கு பின்னாலே இதை சாதாரணமாக அப்படியே போகிற போக்கில் சும்மா விட்டுட்டு போகாம அமித்ஷா அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு உத்தரவு போட்டு இந்த வழக்குகள் உடனடியாக மறுபடியும் மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்தாகணும், விசாரிக்கப்பட வேண்டும், சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று ஆணையிட்டு இருக்கிறார்கள், உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில மத்திய அரசாங்கம் விரைவாக செயல்பட்டு, தமிழ்நாட்டின் மீடியாக்கள் எப்படி இருந்தாலும் இதை வந்து பெருசா வெளியே கொண்டு வர மாட்டாங்க, பெரிய தலைப்புச் செய்தியாக போட மாட்டாங்க. ஆனாலும் நம்ம விஜய் போன்ற தேசபக்தி கொண்ட யூடியூபர்ஸ் கொண்டு வருவாங்க. அதுல வந்து மறுபடியும் நம்ம பேசுவோம்.
வலுவான ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா திமுகவை சார்ந்த ஒரு நபர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற நபர் வந்து ஆளுநரை ஒருமையில் விமர்சிப்பது, உங்க கட்சியை சார்ந்த குஷ்பு விமர்சிப்பது, நமிதாவை விமர்சிப்பது, ராதிகா சரத்குமாரை விமர்சிப்பது, அதற்கு பிறகு இப்போது முன்னாள் கவர்னராக இருந்த தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசையை விமர்சிப்பது, அது மட்டும் அல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே வந்து ஒருமையில விமர்சித்திருக்கிறார். இவர் மீது எந்த பெரிய நடவடிக்கையுமே இல்லாம இருக்கு. பாஜக நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை அவர் மேல எடுக்க போறீங்க? எந்த ஏதாவது புகார் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
நீங்க சொன்னது ரொம்ப சரியான விஷயம் விஜய். ஆனா நீங்க எல்லாத்தையும் மத்திய உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க, என்ன நடவடிக்கை எடுப்பீங்கன்னு. ஒரு அரசியல் விமர்சனாக, ஒரு அரசியல் பார்வையாளனாக, ஒரு அரசியல் கட்சியினுடைய தொண்டனாக, ஒரு சமூக ஆர்வலனாக இந்த மாதிரி அசிங்கங்களை நம்மளால பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இவர் ஏற்கனவே வந்து ஒரு அழுகிய நாக்கு, அசிங்கமான நாக்கு, நாரிப்போன நாக்கு, நாற்றம் எடுத்த நாக்கு அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு. அதற்கு வந்து இந்த இப்ப நீங்க சொன்ன அத்தனை மிகப்பெரிய நபர்கள், மிக பரிபூரணமாக நன்றாக இருக்கக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு பொய்க்கு அநியாயமான குற்றச்சாட்டு, ஆபாசமான குற்றச்சாட்டுகளை சாத்தியிருப்பதற்கு அரசு விரைவாக நடவடிக்கை எடுக்கும். பாரதிய ஜனதா கட்சியும் இதை வந்து மேலிடத்துல, குறிப்பாக அரசாங்கத்திட்ட இதை உடனடியாக கொண்டு செல்லும். நீங்க வெகு விரைவில் இந்த மாதிரி நபர்கள் சிறைச்சாலை கம்பிகளுக்கு முன்னாலே போக போவதை பார்க்க போகிறீர்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்கள் பலவற்றை வந்து நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.